வேணும் ஆண்டவரே சொல்லி கேட்டு ரொம்ப அழுது மனம் கசந்து அழுதாங்களாம். இந்த ஒன்று சாமுவேல் ஒன்னாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல பார்த்தோம்னா, அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, சேனைகளின் கர்த்தாவே தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளும் அப்படின்னு சொல்லி அழுறா. அவங்க ஆண்டவர் சமூகத்துல போய் குழந்தைய கேட்கிறா. அப்போ வந்து பொ- குழந்தைய கேட்கும் போது அப்படின்னு சொல்றா, மௌனமா தேவனுடைய ஆலயத்துல மௌனமா இருந்தாளாம். ஆனால் தன் பதிமூணாம் வசனத்துல போட்டிருக்குது, அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள், அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி, அங்க இருக்கிற ஆசாரியர் ஊழியம் செய்றவங்க என்ன சொல்றாங்க, இவ வெறித்திருக்கிறா, ஏன் இப்படி குடித்து வெறிச்சிருக்கிற அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஆனா வந்து ஆண்டவர் சொல்றார், அப்படிலாம் இல்லை, நான் மன கிளேசமுள்ள ஒரு ஸ்திரீ அப்படின்னு சொல்லி பாரப்பட்டு அழுதுகிட்டு இருக்கிறேன். அதனால அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு காரியம் வேணும், உங்க நீங்க உங்களுக்கு ஒரு காரியம் நிறைவேறணும், ரொம்ப நாளா வந்து உங்களுக்கு வராம அந்த காரியம் வந்து தடைப்பட்டு கிடக்குது, வர முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்க கர்த்தருடைய ஆலயத்துல போய் நீங்க ஜெபிக்கும் போது, கர்த்தருடைய ஆலயத்துல நீங்க விண்ணப்பம் பண்ணும்போது கண்டிப்பா அதுக்கு பதில் நம்மளுக்கு உண்டு. அதுக்கு வந்து சாம்பிளுக்கு வந்து அன்னாள் தான், அவங்க தான் அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லைன்னு மனசு கஷ்டப்பட்டு ரொம்ப நாளா அவங்களுடைய ஆஹ், ரொம்ப ரொம்ப பாரப்பட்டு தேவ சமூகத்துல போய் ஜெபிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஜெபிக்க ஆரம்பிச்ச பிறகு அங்க என்ன செஞ்சாங்க, ஏசப்பா அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தாருன்னு சொல்லி வேதத்துல பாக்குறோம். தேவனுடைய ஆலயத்தில் போய் அவங்க ஜெபிக்கும் போது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் தேவனுடைய ஆலயத்துக்குள்ள போங்க. அவருடைய ஆலயத்துல போய் நீங்க என்ன செய்யுங்க, ஜெபிங்க. ஆலயத்துல போய் ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வார், அற்புதங்களை செய்கிற தேவனா இருக்கிறார். மனங்கசந்து அழுதாங்களாம். அங்க இருக்கிற ஊழியக்காரர் பார்த்து சொல்லியிருக்காரு, ஏன் இப்படி குடித்து வெறிச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா நான் மனம் கிளேசமுள்ள ஸ்திரீ, நான் என்னுடைய இருதயத்திற்கெல்லாம் என் ஆண்டவர்ட்ட என்ன செய்றேன், ஊத்திட்டேன் அப்படின்னு சொல்றா. அதற்கு அந்த ஏலி சமாதானத்தோடு ப- பதினேழாம் வசனம் ஒன்னு சாமுவேல் ப பதின ஒன்னாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல போட்டிருக்கு. அதுக்கு ஏலி சமாதானத்தோடு போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் போ, கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக அப்படின்னு சொல்றாரு. நீ சமாதானத்துக்கு போ, உனக்கு குழந்தைய ஆண்டவர் தர்றாரு அப்படிங்கிறாரு. என் அன்பு சகோதரி சகோதரி பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகளாக நம்ம எவ்வளவோ பிரச்சனைகள் வீட்டுல இருந்து அழுகுறோம், எவ்வளவோ பாடுகளை குறித்து நம்ம ச- க- கண்ணீர் வடிக்கிறோம். ஆனா வந்து அதுக்கு வந்து பதிலே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க கொஸ்டின் பண்ணிக்கிறது, எனக்கு எனக்குன்னு யாருமே இல்லை, எனக்கு என் சத்தம் என் அழுகையை யாருக்கு தெரியும் அப்படின்னா, வானத்தையும் பூமியும் படைச்ச தேவனுக்கு நம்மளுடைய கண்ணீர் தெரியும், நம்மளுடைய பாரம் தெரியும், நம்மளுடைய வேதனை தெரியும். நான் என்ன பண்ணேங்கிற அப்படி ஒரு முடிவு எடுக்கும் போது கூட அவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறல்ல, ஏன் பயப்படுற அப்படின்னு கேட்பாரு ஆண்டவர். அப்படிப்பட்ட தேவன் நம்மளை விசாரிக்கிற தேவன் தான். அவர் வந்து நம்மளை விட்டு தூரம் போகவே மாட்டாரு. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்களும் யாரா இருந்தாலும் சரிதான், உங்க குழந்தை பாக்கியத்துக்காக, ஒரு ல- சில ஆசீர்வாதங்களுக்காக, வீடு வேணும்னு சொல்லி, குழந்தை பாக்கியம், பிள்ளைங்களுடைய திருமணத்துக்காக எப்பேற்பட்ட காரியத்திலையும் நீங்க போராடி ஜெபிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆண்டவர் சமூகத்தில் போய் நீங்க டெய்லி சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாரு. உங்களுடைய விண்ணப்பத்தெல்லாம் ஆண்டவர் கேட்டு கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஏன்னு கேட்டீங்கன்னா எலிசபெத் சகரியா நம்ம பார்க்கிறோம். அவங்க என்ன செய்றாங்கன்னா குழந்தைக்கு, அவங்களுக்கு குழந்தை இல்லை. அப்ப குழந்தைக்காக அவங்க ஆலயத்துல ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா வயசாயிருது. வயசானாலும் ஆண்டவர் வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது சகரியாவே, நீ பயப்படாத, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம வேண்டுதல் கண்டிப்பா கேட்கப்படும். அவங்க சகரியா எலிசபெத்து கூட ஆண்டவர் யோவான் யோவான்கிற ஒரு தம் மகனை கொடுத்தாரு. அவர் வந்து ஏசப்பாவுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தவர். அதனால நிறைய பேர் அவங்கள தேடி என்ன செஞ்சாங்க, ஞானஸ்தானம் பெற்றாங்க. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்களும் ஆண்டவருடைய பிள்ளை சமூகத்துல ஜெபிக்கும் போது ஒரு ஜெபம் கூட வீண் போகாது. எல்லா ஜெபமும் ஆண்டவருடைய சமூகத்துல என்ன செய்யும், கேட்கப்படும். உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. நான் சொன்னது போல ஆண்டவர் வந்து வேண்டுதல் என்ன செய்ய கேட்கிறாரு. அதுல பதினெட்டாம் வசனம் போட்டிருக்கு. ஒன்னு சாமுவேல் ப-, ஒன்னாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல, அப்பொழுது அவள் உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களில் தயவு கிடைக்க கிடைக்க கடவுது என்றாள். அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமுகமா இருந்தது இல்லை. அவளுக்கு ஆண்டவர் கர்ப்பத்தை கனியை கொடுத்துட்டாரு. கொடுத்த கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரு. அதனால என்ன செய்வாங்க, ரெண்டாம், ரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல, அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினாலே நான் சந்தோஷப்படுகிறேன், கர்த்தரை போல ப-, பரிசுத்தம் உள்ளவர் இல்லை, உம்மை அல்லாமல் வேறு ஒருவரும் இல்லை, எங்கள் தேவனை போல ஒரு கன்மலையும் இல்லைன்னு சொல்லி அவ ஆண்டவரை புகழ்ந்து அந்த அன்னாள் பாடல் படிக்கிறது நம்ம பார்க்கிறோம். என் அன்பு தெய்வ பிள்ளைங்க, அப்படியே இருந்தா நமக்கு ஒரு த-, பெரிய ஆசீர்வாதம், எதிர்பாராத ஒரு ஆசீர்வாதம் தான். நம்மளும் இப்படிதான் குதிச்சு நினைச்சோம், பாட்டு படிப்போம், ஆண்டவரே என்னை, என்னுடைய, அஹ், என்னுடைய மனப்பாரத்தெல்லாம் நீர் அதிசீர் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம், ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம். அதே போலதான் அன்னைக்கு அன்னாள் இருந்தாங்க. அதனால அன்பு தெய்வ பிள்ளைகளை, எந்த காரியத்துக்கு நீங்க அழுது புலம்பி இருந்தா, உங்க பிள்ளைகளுடைய காரியங்களா இருந்தாலும் சரிதான், கடன் பாரத்தினால இருந்தா, இல்லை வீட்டு காரியமா இருந்தாலும் சரிதான், உங்க குழந்தைக்காக காத்திருந்தாலும் சரிதான், எந்த காரியம்னாலும் ஆண்டவர் சமூகத்துல நீங்க ஜெபிக்கும் போது அந்த காரியத்துல ஒரு பெரிய ஜெயத்தை ஆண்டவர் தருவாரு. அதனால நீங்க என்ன செய்யுங்க, பயந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. நம்ம எல்லாத்துக்கும் தகப்பன் ஏசப்பா தான். நீங்க தெய்வ சமூகத்துல போய் ஆண்டவருடைய ஆலயத்தை போய் நீங்க முழங்கால் போட்டு ஜெபிக்கும் போது அவங்களுக்கு அந்த, அந்த ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் ஜெயம் கொடுக்கிறாரு. ஜெயம் கொடுக்கலன்னு சொல்ல முடியாது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிற தேவன். அன்னாளுக்கு ஒரு பையனை கொடுத்தாரு ஆண்டவர். ப-, சாமுவேல்னு சொல்லி பேர் விட்டாங்க. அவன் அந்த பையனுக்கு ஆண்டவர்கிட்ட பொருத்தனை பண்ணது என்னட்டா, அந்த பையன் பால் குடித்து மறந்த உடனே கர்த்தாவே உம்முடைய ஆலயத்துல கொண்டு உம்முடைய ஊழியக்காரனா நான் விடுறேங்க, எனக்கான மலடிங்கிற பேர் எனக்கு வேண்டாம், எனக்கு குழந்தை பாக்கியத்தை தாங்கன்னு சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் குழந்தைய கொடுத்துட்டாங்க. பால் மறந்த உடனே அப்படியே அவங்க பொருத்தனை பண்ணதை அப்படியே அப்ப வந்து முன்னால வந்து ஆலயத்துல கொண்டு விட்டுருந்தாங்க. இப்ப வீட்டுல ஆண்டவரே இவன் பெரிய பையன் நான் வந்த பிறகு நீ ஊழியத்துல எடுத்து பயன்படுத்துங்கப்பா, ஊழியக்காரனா மாற்றுங்கப்பான்னு ஊழியக்காரனா வச்சுக்கோங்கப்பான்னா ஆண்டவர் அபிஷேகம் பண்ணி கரெக்ட் பண்ணிடுவாரு. ஆனா அவங்க கேட்டது ஒரு பிள்ளைய கேட்டாங்க, ஆண்டவர் அதுக்கு அப்புறம் ஐந்து பிள்ளைய ஆண்டவர் கொடுத்தாருன்னு வேதத்துல பாக்குறோம். ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனத்துல அப்படியே கர்த்தர் அன்னாளை கடாட்சித்தார். அவள் கர்ப்பம் தரித்து மூன்று குமாரரையும் இரண்டு குமார்த்திகளையும் பெற்றாள். சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் கர்த்தருடைய ஆ- சந்நிதியில் வளர்ந்தான் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். உன் சாமுவேல் கர்த்தருடைய சந்நிதியில வளர்ந்துட்டு இருக்கிறான். ஆனா ஆண்டவர் அதுக்கு ஐந்து பிள்ளைங்களை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிச்சார். அவங்களுடைய அழுகை வீண் போல ஆலயத்துல போய் போராடி ஜெபிச்சாங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். அதே போல நீங்களும் போராடி ஜெபிங்க, கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? ஜெபிப்போம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. அந்த வேளையிலேயே ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கொடுக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நன்றி ஏசப்பா. என்னென்ன காரியத்துக்காக பிள்ளைகள் போராடி ஜெபிக்கிறாங்களோ எல்லாத்தையும் ஜெயத்தை நீங்க கொடுங்க ஏசப்பா. உங்க கண்ணீர் துடைக்கப்படட்டும் ஏசப்பா. வேதனைகள் மாறட்டியா ஆண்டவரே. மனதுருகி இந்த பிள்ளைகளை தொட்டு நீங்க ஆசீர்வதிங்க. எங்க எதிர்காலத்தை ஆசீர்வதிங்க தகப்பனே. கர்த்தருடைய ஒப்பு கொடுக்குறேன். கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்க, மயப்படுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்பார். கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். நீங்க என்ன இப்படி இருந்துரும் நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. ஏசப்பா பார்த்துட்டு வந்தாங்கன்னா எல்லாத்தையும் ஆண்டவர் விசாரிச்சு எல்லாத்துக்கும் அற்புதத்தை செய்வாரு. அதனால உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.